ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாடு முழுவதும் ரயில்வே துறையில கடந்த நாலு வருஷமா ஓடிட்டு இருந்த பேசஞ்சர் ரயில்களுக்கான எக்ஸ்பிரஸ் கட்டண நடைமுறை நேற்று முதல் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இனிமே இந்த சாதாரண ரயில்களுக்கு பேசஞ்சர் கட்டணம் தான் வசூலிக்கப்படும் அப்படின்னு ரயில்வே துறை முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இது எல்லாம் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் இந்த மாற்றத்திற்கு பின்னாடி ரயில் பயணிகள் மத்தியில ஏராளமான குழப்பங்கள் மற்றும் கேள்விகள் உருவாகி இருக்கு. அதுக்கான தீர்வை தான் நாம இந்த வீடியோல பேச போறோம். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்குது TRAIN WAY. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா இந்த கட்டண குறைப்பு அப்படிங்கிறது எந்தெந்த ரயில்களுக்கு பொருந்த போகுது, எந்தெந்த ரயில்களுக்கு பொருந்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருந்து விலகிடலாம். அதாவது இந்த பேசஞ்சர் கட்டண நடைமுறை அப்படிங்கிறது புதுசா கொண்டு வந்த ஒரு முறை கிடையாது. இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல ஏற்கனவே இருந்த ஒரு நடைமுறை தான். அது எந்தெந்த ரயில்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அப்போதைக்கு பேசஞ்சர் ரயில்களை ரெண்டு வகையாக ஓட்டிட்டு இருந்தாங்க. ஒன்னு நார்மல் பேசஞ்சர் ட்ரெயினாகவும் இன்னொன்னு சூப்பர் ஃபாஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயினாகவும் இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு ரயில்களுக்குமே கட்டணம் அப்படிங்கிறது ஒரே பேசஞ்சர் கட்டணமா தான் இருந்துச்சு. ஆனா இந்த நாலு வருஷத்துல இந்த ஓடாம இருந்த இந்த பீரியட்ல இந்த passenger and super fast passenger எல்லாமே இன்னைக்கு வேற வேற பேர்கள்ல ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில ரயில்களை முன்பதிவு இல்லாத எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அப்படின்னு இயக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில ரயில்களை எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி இயக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நிறைய ரயில்களுக்கான பெயர்கள் மாறிடுச்சு. சோ இப்படி பெயர் மாற்றப்பட்ட எல்லா ரயில்களுக்குமே மீண்டும் அந்த பழைய சாதாரண பேசஞ்சர் கட்டணம் பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா பொருந்தாது. நிறைய ரயில்களை பெயர் மாற்றம் மட்டும் செய்யாம நிறைய தரத்தையும் மாற்றி இருக்கிறாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அதாவது ஏற்கனவே ஓடிட்டு இருந்த பேசஞ்சர், சூப்பர் ஃபாஸ்ட் பேசஞ்சர் இந்த ரயில்கள்ல இருநூறு கிலோமீட்டருக்கு மேல ஓடிட்டு இருந்த ரயில்களை ரயில்வே அதிகாரப்பூர்வமா இனிமேல் எக்ஸ்பிரஸ் ரயில் தான் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. பேசஞ்சர் மாதிரி எல்லா ஸ்டாப்லயும் நின்று போனா கூட இருநூறு கிலோமீட்டருக்கு மேல ஓடக்கூடிய ரயில்கள் எல்லாமே இனிமே எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தான். உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல இருந்து நாகர்கோவில் போயிட்டு இருந்த passenger train, Tiruchirappalli Palakkad town போயிட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின், அதே போல பெங்களூர்ல இருந்து காரைக்கால் போயிட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின், இந்த ட்ரெயின் எல்லாமே இப்போ எக்ஸ்பிரஸ் ரயிலாக ஓடிட்டு இருக்கு. இனிமேலும் எக்ஸ்பிரஸ் தான். இந்த ரயில்கள்ல இந்த சாதாரண கட்டண டிக்கெட் எடுத்து பயணிக்க முடியாது. அதே போல ஒரு சில ரயில்களை நீட்டிப்பு என்ற பெயர்ல ஏற்கனவே ஓடிட்டு இருந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் தூரம் நீட்டிச்சிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து அந்த ரயில்களை எக்ஸ்பிரஸ் ரயிலாகவும் மாற்றி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம திருச்செந்தூர்ல இருந்து பொள்ளாச்சி வரைக்கும் போயிட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின் இப்போ பாலக்காடு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கிட்டு இருக்கு. ஈரோட்ல இருந்து திருநெல்வேலி போயிட்டு இருந்த பேசஞ்சர் ட்ரெயின் இப்போ செங்கோட்டை வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ரயில்கள் எல்லாமே பேசஞ்சர் கட்டணம் எடுத்து நாம பயணிக்க முடியாது. இது தவிர ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த நிறைய பேசஞ்சர் ரயில்களை ஒன்றோடு ஒன்றாக இணைத்து அதை ஒரே ரயிலாக அறிவிச்சாங்க. அப்படி ஒரே ரயிலாக அறிவிச்ச போது நிறைய ரயில்களை எக்ஸ்பிரஸ் ரயிலாகவே மாற்றிட்டாங்க. அது மாதிரியான ரயில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த இந்த மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி, அப்புறம் திருச்சிராப்பள்ளி கரூர், அப்புறம் கரூர்ல இருந்து சேலம் போயிட்டு இருந்த இந்த மூணு பேசஞ்சர் ரயில்களை ஒன்றா இணைச்சு இப்போ மயிலாடுதுறை சேலம் எக்ஸ்பிரஸா இயங்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயினுக்கு நார்மல் சாதாரண கட்டணம் வசூலிக்கப்படாது. இதுக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் கட்டணம் தான் வசூலிக்கப்படும். ஸோ இந்த ட்ரெயின்ல பயணிக்கக்கூடிய பயணிகள் கவனத்துல கொள்ளணும். அதே போல மதுரை செங்கோட்டை இடையே ஓடிட்டு இருந்த பேசஞ்சர் ரயில்கள்ல ஒரு ரயில புனலூர் குருவாயூர் ரயிலோட ஒன்றிணைச்சு குருவாயூர் டு மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலாக இப்ப இயக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரெயினுக்கும் சாதாரண கட்டணம் கிடையாது. அதே போல செங்கோட்டை மதுரை இடையே ஓடிட்டு இருந்த இன்னொரு பேசஞ்சர் ரயில திண்டுக்கல் மயிலாடுதுறை பேசஞ்சர் ரயிலோட இணைச்சு இப்போ செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் ஒரே எக்ஸ்பிரஸ் ரயிலாக இணை இயக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரெயினுக்கும் பார்த்தோம்னா சாதாரண பேசஞ்சர் கட்டணம் கிடையாது. இப்படி நிறைய ரயில்கள் இல்ல இல்ல இல்லைன்னா எந்த ட்ரெயினுக்கு தான் இந்த சாதாரண கட்டணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ட்ரெயினுடைய நம்பர் இப்போதைக்கு ஜீரோல ஆரம்பிக்கக்கூடிய ரயில்கள் எல்லாமே சாதாரண பேசஞ்சர் ரயில்களாக இயங்கிட்டு இருந்து இப்போ ஸ்பெஷல் ட்ரெயினா ஓடிட்டு இருந்த ரயில்கள் தான். ஸோ இந்த ரயில்களுடைய நம்பரை பார்க்கும்போது அது ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கலாம். இந்த ட்ரெயின்கள்ல இந்த சாதாரண டிக்கெட் எடுத்து நாம பயணிக்க முடியும். கூடிய சீக்கிரம் இந்த ரயில்களுக்கான நம்பரும் பழைய பேசஞ்சர் ட்ரெயின்களுக்கு இருந்த மாதிரியான அந்த அஞ்சு அல்லது ஆறுல துவங்கக்கூடிய நம்பர் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ யாராவது தெரியாம பேசஞ்சர் டிக்கெட் எடுத்து அந்த ட்ரெயின்ல பயணிக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அபராதம் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இந்த கன்ஃபியூஷன் மக்களுக்கு மத்தியில் இருக்குது. ஸோ உங்களுடைய ரயில் சாதாரண ரயிலா இல்ல எக்ஸ்பிரஸ் ரயிலா அப்படிங்கிறத ஒரு முறை கவுண்டர்லயும் போய் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதையும் கூடுதலாக சொல்லிக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.